எட்டு திக்கும் உரைக்கச் சொல்லும் உங்கள் எழுத்தாணி செய்திகள்.
தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர் அசோசியேஷன் சார்பாக நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு எங்களது தோகா சார்பில் ஒரு 7 கோரிக்கைகளை வைக்கிறோம். எங்களது தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர் அசோசியேஷன் கிட்டத்தட்ட 1 லட்சம் நிறுவனங்கள் இதில் இருக்கிறது. அதாவது எங்களது தொழில் திருமணங்கள், சுப நிகழ்ச்சிகள், அரசு மற்றும் அரசு சார்ந்த நிகழ்ச்சிகள், கல்லூரி விழாக்கள், மற்ற எல்லா பொது நிறுவனங்களுக்கும் எங்களது தொழில், அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை நாங்கள் இல்லாமல் எந்த ஒரு நல்ல காரியமோ அல்லது அபசுப காரியமோ எங்களது தொழில் மூலமாக தான் நடக்குது. இதுல வந்து கிட்டத்தட்ட 25 லட்சம் தொழிலாளர்கள் இதுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து மறைமுகமா பாத்தீங்கன்னா சிறு குறு தொழில் மூலமா கிட்டத்தட்ட நாடு முழுவதும் 2 கோடி மக்கள் வந்து இதுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ எங்களது கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, தமிழகம் முழுவதும் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளுக்கு தேவையான ஒளி, ஜெனரேட்டர், பந்தல், சாமியானா, சமையல் பாத்திரங்கள், மேடை அலங்காரம், மணவரை அலங்காரம் மற்றும் பலவித ஏற்பாடு வேலைகளை சார்ந்த தொழிலில் ஈடுபட்டு வரும் எங்களின் தொழிலுக்கு மத்திய மாநில அரசு விதித்துள்ள 18% GST வரியை குறைத்திட வேண்டும். சுபமுகூர்த்த நாட்களில் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு உண்டான வேலைகள் செல்லும் போதும் திரும்பி வரும்போதும் எங்களது வாகன சோதனை என்னும் பெயரில் GST ரோந்து வாகனங்கள் மூலமாக இவே பில் எங்களுக்கு ஏற்படும் தொந்தரவுகளை பரிசீலிக்க வேண்டுகிறோம். மேற்கண்ட தொழிலில் ஈடுபட்டு வரும் 25 லட்சம் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு தனி நல வாரியம் அமைக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் மூலமாக அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள், மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடு சலுகைகளை எங்கள் தொழில் சார்ந்த தொழிலாளருக்கு வழங்க ஆவண செய்ய வேண்டும். மனித வாழ்வில் நடக்கும் பிறப்பு முதல் இறப்பு வரை நடக்க இருக்கும் அனைத்து நிகழ்ச்சிக்கும் தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வரும் எங்கள் தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர் அசோசியேஷன் தொழிலாளர்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் பராமரிப்பு சட்டம் 2002, Tamil Nadu essential service maintenance act 2002 கீழ் எங்கள் தொழிலை அங்கீகரித்து சிறப்பு அரசாணை வெளியிட வேண்டுகிறோம். எங்களது தொழிலில் ஏற்படும் தீ விபத்து மற்றும் பேரிடர் காலத்தில் ஏற்படும் இழப்புகளுக்கு மத்திய மாநில அரசு கவனம் செலுத்தி இழப்பீடு வழங்க ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோரிக்கையில் அடங்கிய மனுவை நாங்கள் இந்த நாடாளுமன்ற நடக்க இருக்கக்கூடிய தேர்தலிலே போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு அளிக்க இருக்கிறோம். அந்த வேட்பாளர்கள் இதை பரிசீலனை செய்து எங்கள் தொழிலுக்கு நலம் சேர்த்திட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர் அசோசியேஷன் சார்பாக கோவை மாவட்ட தலைவர் ஜெயசீலன் மற்றும் மாநில தலைவர் சுப்பு பழனிசாமி அவர்கள், மாநில அமைப்பாளர் செந்தில் அவர்கள், மாநில பொருளாளர் திருவாளர் பால்ராஜ் அவர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர் ஜான் ஜார்ஜின் அவர்கள். தோகா சார்பாக நன்றி. எங்களது கோவை மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர் அவர்கள் நன்றி.